இசையமைப்பாளர் கங்கை அமரனின் மகன் பிரேம்ஜி திரைப்படங்களில் நகைச்சுவை வேடங்களில் நடித்து திரைத்துறையில் பிரபலமானவராக வலம் வருகிறார். சென்னை இருபத்தெட்டு மற்றும் அஜித் நடித்த மங்காத்தா உள்ளிட்ட படங்களில் பிரேம்ஜி சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தார். மேலும் சில படங்களுக்கு இசை அமைத்து பாடல்களும் பாடியுள்ளார். சமூக வலைத்தளங்களில் அவ்வப்போது நகைச்சுவை கருத்துக்களை பகிர்ந்து ரசிகர்களை என்டர்டெயின்மென்ட் செய்து வருவார். பன்முகத் திறமை கொண்ட இவர் நீண்ட நாட்களாக திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வந்தார். பிரேம்ஜியின் சகோதரர் வெங்கட் பிரபு, யுவன் சங்கர் ராஜா உள்ளிட்ட அவரின் குடும்பத்தினர் யாரை பார்த்தாலும் ரசிகர்கள் கேட்கும் ஆஸ்தான கேள்வி பிரேம்ஜிக்கு எப்போ கல்யாணம் என்பதுதான். இந்நிலையில் திருத்தணி முருகன் கோவிலில் நடிகர் பிரேம்ஜிக்கு இன்று திருமணம் நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் தற்போது பிரேம்ஜி திருமண கோலத்தில் இருக்கும் போட்டோ வெளியாகி வருகின்றது. முன்னதாக நேற்று திருத்தணியில் உள்ள தனியார் ஓட்டலில் நிச்சயதார்த்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் கங்கை அமரன், வெங்கட் பிரபு, பிரேம்ஜி உள்ளிட்டோர் கச்சேரியில் பாட்டுப்பாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். பிரேம்ஜி திருமணம் செய்து கொள்ளும் இந்து சேலத்தை சேர்ந்தவர். இவர் ஒரு வங்கியில் வேலை பார்த்து வருகிறார். இது காதல் கல்யாணம் என்று கூறப்படுகிறது. ரெண்டு காதல் எப்படி சந்தித்து கொண்டார்கள் என்று தெரியவில்லை. இந்து தான் முதலில் பிரேம்ஜி இடம் காதலை சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகுதான் இருவருமே வீட்டில் சொல்லி இருக்கிறார்கள். அதுமட்டுமில்லாமல் திருத்தணியில் திருமணத்தை வைத்து கொள்ளலாம் என்று இந்துதான் சொல்லி இருக்கிறார். இதை அப்படியே பிரேம்ஜி வீட்டிலும் சொல்லி.
எனக்கு ஒரு கூட்டு தான்.
நேத்து ஒரு தர ஒரு தர பார்த்தோம், பார்த்து ஒரு தர ஒரு தர மறந்தோம்.
பார்த்து ஒருத்தர ஒருத்தர மறந்தோம். பார்த்து
கொடை பார்த்து
கூத்து
என்ன கூத்து
சிறுநாத்துல நடக்கிற காத்துல பூத்தது பாட்டுதான், புது பாட்டுதான்,
இடுக்குல வாசல நடக்குது.
பாட்டுதான், புது பாட்டுதான், தனக்கு தக கூட்டுதான், எனக்கு ஒரு கூட்டுதான். நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம்.
ஒரு தர ஒரு தர பார்த்தோம். பார்த்து மனசார வசிச்சிருக்கும் பல நாள் நேசம்.
அடி ஆத்தி ஆத்தி மரம் அரும்பு விட்டு அரம் பூத்த மரம்.
போட்டு வரோம் எங்க நீங்க.